ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. வாழ்வில் தெரிந்தவன் பொருள் வரும்போதே நற்காரியம் செய்து கொள்ள வேண்டும் உணர்வு வரும். நற்காரியம் செய்து கொள்கிற உணர்வு வந்தாவே புண்ணியம் வந்து விட்டது. இல்லை என்றால் மனைவி மக்கள் அது இருக்குது. யாரும் செய்ய வேணாம்னு சொல்லவில்லை, ஞானிகள் செய்யத்தான் சொல்வார். மனைவி மக்களே வச்சுக்க, உனக்கு நான் பொருள் உதவி செய்கிற நோக்கம் என் திருவடியை பற்றிதால் உனக்கு செல்வத்தை தந்திருக்கிறேன், வறுமையில்லா வாழ்வு தந்தேன், உடல் ஆரோக்கியம் தந்தேன், ஆந்தி ஸ்திதிகளை சிறப்பு தந்திருக்கிறேன், ஏழை எளியவர்கள் கருணை காட்டக்கூடிய தெய்வம் தந்திருக்கிறேன், வருவதற்கு முன்னே உணரக்கூடிய அறிவு தந்திருக்கிறேன், உன் குடும்பத்தில் எந்த அகிர் பேர் நடக்காமல் இருப்பதற்கு அருள் செய்திருக்கிறேன், பண்புள்ள புத்திரபாக்கியம் கொடுத்திருக்கிறேன், தகுதியில் நட்பை உருவாக்கி தந்திருக்கிறேன், சான்றோர் நட்பு உனக்கு நான் தேடி தந்திருக்கிறேன். இத்தனை தந்த நோக்கம் உடல் ஆரோக்கியம் தந்ததும் என் கருணைதான், குடும்பத்தை அமைதியாக இருப்பதும் என் கருணைதான், பண்புள்ள புத்திரபாக்கியம் தோன்றது என் கருணைதான், தகுதியுள்ள சான்றோர் நட்பு அமைத்து கொடுத்தது நான் எனது அருள்தான். நீ நூல் படிக்கிற அல்லவா திருமந்திரம் திருக்குறள் அருள்பா, அதை புரிவதற்கும் நான் தான் அருள் செய்திருக்கிறேன், தொழுதற்கும் அருள் தந்திருக்கிறேன், பெரிய நூல் அது தொட்டு வணங்கிதான் படிக்க வேண்டுங்கிற உணர்வு தந்திருக்கிறேன், ஒரு பணிவு தந்திருக்கிறேன். நீ பணிவாக நடந்து மற்றவரிடம் பணிவாக நடந்து கொள்வதற்கு நான் கொடுத்த அறிவு அது. இல்லை என்றால் அப்படி தலை நம்பிருக்கிறான். எல்லோருக்கும் பணிவு வேண்டும். நம் வீடு நோக்கி ஒருவரிடம் பணிவாக நடந்து கொள்கின்ற பண்பு வேணுமென்றால் நான் கொடுத்த அறிவுடாது. இல்லை என்றால் யான் என்ற கர்வம் கொண்டிருப்பான். எங்கே ஒருவனுக்கு யான் என்ற கர்வம் இருக்கோ அங்கே வினை பாவத்தை சூழ்ந்திருக்குன்ற அர்த்தம். பாவம் மிகுதியாக இருந்தால்தான் தலை நிமிர்ந்து இருப்பான். யார் சொன்னால் கேட்க மாட்டான். அவன் யார் சொன்னால் கேட்க மாட்டான் ஐயா, அவ்வளோ பாவம் இருக்குன்னு அர்த்தம். அவனா சாதாரண ஒரு ஆள் சொன்னாலும் கேட்பான் ஐயா, அவன் நல்ல மனுஷனாச்சே கேட்பான்னா. இவன் அவன்கிட்ட எவன் பேசுவான், அவன் காட்டு முன்னாடி போலாச்சுன்னா. ஏய்யா இந்த மாதிரி ஒரு காட்டு மனிதனை காட்டு மிராண்டி என்று சொல்லுகின்ற அளவுக்கு என்னையா குணக்கேட்டுனா? வினை சூழ்ந்திருக்கு யான் என்று கௌரவம் இருக்குது, வினை சூழ்ந்திருக்கு மட்டும் அவனை மதிக்க மாட்டேங்கிறான், வினை சூழ்ந்திருக்கு யாருன்னு பணிந்து பேச மாட்டேங்கிறான். ஒருத்தரை பணிந்து பேசுகிறான் என்றாலே நல்வினை உண்டுதுன்ற அர்த்தம். நீ யார் என்ன சொல்றது, யார் எனக்கு அவ பிரிய மனுஷனான்றுவோம். கல்வி கற்றதே பணிந்து நடப்பதற்குத்தான் என்று அறிகின்ற அறிவு வந்தாவே புண்ணியம்தான்.